அட வாங்க மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தாய்லாந்தில் நாங்கள் இருக்கிற கிராமத்துலேருந்து ஒரு 1 ஹவர் ட்ராவலில் பக்கத்தில் வந்து ஒரு ஜூ இருக்குது. இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே அப்படியே செடியிலேயே அனிமல்ஸ் மாதிரி செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்குற மக்கள் எல்லாத்தையும் அப்படியே கவர்ற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. குதிரை, யானை, மான் அந்த மாதிரி பார்க்குறதுக்கே செம்மையாக செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். மக்களே, நான் போடுற வீடியோஸ் எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் சப்போர்ட்டை எனக்கு எப்போவுமே கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ்லேயே நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். அடல்ட்டுக்கு வந்து 150 பாத்து, இதே ஃபாரினர்ஸாக இருந்தால் 380 பாத்துங்க டிக்கெட்டு. சில்ட்ரன்ஸ்க்கு வந்து அன்றைக்கி வந்து ஃப்ரீ. எங்கள் குழந்தைகளை வந்து ஃப்ரீயாகவே உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டோம். பாருங்கள், இதாங்க என்ட்ரன்ஸு. உள்ளே போயிட்டோம். போயிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளு, பைக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, நம்மளுக்கு இந்த மாதிரி ஓனாக ட்ரைவ் பண்ணுற காரு எல்லாமே இருந்துச்சு. நம்மளுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து இந்த எல்லோ கலர் கார் எடுத்தோம். 2 ஹவர்ஸ்க்கு வந்து 800 பாத்து பே பண்ணோம். இந்த பஸ்ஸுலலாம் போகலாம். போனால் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நிப்பாட்ட மாட்டாங்க, அப்படியே போயிட்டே இருக்கும். நம்ம பாட்டுக்கு பார்த்துட்டே போகலாம். இந்த மாதிரி சைக்கிளும் இருக்குது. நம்மளுக்கு எது வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. அப்படியே பாருங்கள், போகிற வழியிலேயே ஹைனாவை பார்த்தோம். இங்கே இருக்க விலங்குகள் எல்லாத்தையும் வந்து நல்லா பழக்கி வச்சுருப்பாங்க போல். இந்த ஹைனாவை பாருங்கள், அந்த பாதையில் தான் வருது, அந்த பாதையிலே தான் போகுது. அந்தளவுக்கு இதை பழக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் பாருங்கள், நம்ம புலியை பாருங்கள், அப்படியே வானத்தை 10 மணி நல்லா ஹாயாக படுத்து கிடக்கு. இங்கே இருக்க விலங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக பார்க்குற மாதிரி நம்ம ரோட்டில் இருந்து ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க வச்சுருக்காங்க. இது பாருங்கள், காட்டுக்கு ராஜா சிங்கத்தை எப்படி ஊட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அப்புறம் இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டெருமை, அதெல்லாம் வந்து உள்ளே இருக்க புல் அந்த மாதிரி மேய்ஞ்சிட்டு தெரியுது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டகச்சிவிங்கி வந்து அங்கே கீரை, கேரட்டு அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம வந்து வாங்கி கொடுக்கலாம். அது பாருங்கள் எப்படி வாங்கி சாப்பிடுது பாருங்கள். பயமே இல்லாமல் சின்ன குழந்தைங்க ஃபுல்லாக எப்படி கேரட்டு கீரை எல்லாம் வாங்கி கொடுக்குது பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், பாம்பெல்லாம் அப்படியே விதவிதமாக அவ்வளோ அவ்வளோ பெருசில் கலர் கலராக வச்சுருந்தாங்க. எங்களுக்கே பார்த்து பயமாக வந்துருச்சு. இங்கே பாருங்கள், உள்ளே தான் அடைச்சிருக்காங்க. உள்ளே அடைச்சிருந்தாலும் ஒரு வேளை வந்துருமோன்ற ஒரு பயத்தில் தான் நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா பறவைகள் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், கலர் கலராக கொக்கு எல்லாம் அப்படியே அழகாக தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே நாங்களும் போய்கிட்டே இருக்கையில் மழை வேறு பெஞ்சிச்சா, அப்படியே மழையில் என்ஜாய் பண்ணிகிட்டே நாங்களும் அப்படியே பார்த்துட்டே போனோம். இது பாருங்கள் கிளி. கிளிக்கு வந்து ஒரு அக்கா அப்போ தான் பழங்கள் எல்லாம் குத்தி வச்சுட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு பாருங்கள்.
ஒவ்வொரு பறவைகளுக்கு முன்னாடி அதோட பேர்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. தாய் பாசையிலையும் எழுதி வச்சுருந்தாங்க, இங்கிலீஷ்லேயும் எழுதி வச்சுருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு நாங்களும் வந்துகிட்டே இருந்தோம். அப்படியே இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா மான், முயல் இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே எங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் பாருங்கள், யானையை பாருங்கள். யானைக்கு வந்து கொடை மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் அந்த கொடைக்குள்ளே போய் நின்றுக்கிற மாதிரியே வித்தியாசமாக செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அப்புறம் அப்படியே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு காரை ரிட்டர்ன் பண்ணுற டைமிங் வந்துருச்சு. நாங்களும் போய் காரை ரிட்டர்ன் பண்ணிட்டு ப்ளேயிங் ஸ்டேஷனில் வந்து எங்கள் குழந்தைங்கள நல்லா விளையாட விட்டுட்டு அப்படியே நாங்களும் எங்கள் காரை எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தாய்லாந்தில் இருக்கிறது எல்லாம் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.